இருக்கிறீங்களா போகிறீங்களா?
அப்படியே வா, பொறுமா வா. ஆ, ஸ்டார்ட்.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு தான் வந்திருக்கோம். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சிக்கனை வச்சு, முழு கோழியை வச்சு Grillchicken தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வாங்க இப்போ கோழியை கட் பண்ணி கீறி விட்டுக்கலாம்.
நல்லா நல்லா ஆரம்பம். ஆ.
வாங்க இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
ம்.
200 கிராம் சிக்கன் 65 மசாலா, 100 கிராம் தனி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது 100 கிராம் சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை சேர்த்துக்கலாம் உடச்சி. ஒரு 4 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை பழம் அரிஞ்சு சேர்த்துக்கலாம்.
ம்.
தூள் உப்பு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணியாச்சு. வாங்க சிக்கனில் சேர்த்துக்கலாம். அப்படியே கிட்ட, அப்படியே மேலே கிட்ட.
ம். நல்லா.
கோழியில் நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அந்த வயிற்றுக்குள்ளார மல்லித்தழையை சேர்த்து வச்சுக்கலாம். மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு 1/4 மணி நேரம் கோழி முழுசாக ஊறட்டுங்க.
ம்.
நம்ம இப்போ மசாலா வந்து நல்லா ஊறிடுச்சு. 1/4 மணி நேரம் ஒரு வாழை இலையில வச்சு நம்ம கட்டிக்கலாம். வாழை இலையில வச்சு சுற்றிக்கலாம் வாங்க. வாழை இலையில நம்ம வந்து சிக்கனை வச்சு நல்லா கட்டி எடுத்துக்கிட்டோம். கட்டி எடுத்தது அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு சில்வர் பேப்பர் வச்சு நல்லா கட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்து சேர் வந்து பூச போகிறோம். நம்ம வந்து விறகு கொஞ்சம் கொளுத்தி விட்டு நம்ம அதில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம்.
ம்.
நம்ம சேரை நல்லா குளிச்சாச்சு. இப்போ குழச்சி நம்ம இது மேலே ஃபுல்லாக தடவி விட்டுக்கலாம்.
வை வை, எடுத்து எடுத்துன்னு வந்து இங்கே வையா.
எங்கேயாவது அங்கே 50 ரூபா ஓடுற சூப்பர் கை கொடுப்பான்.
ஏறு ஏறு ஏறு.
அவன் முன்னாடி அங்கே பாரு, அம்மா பாரு. நீ செஞ்சா புளி நாங்கள் தூக்கி போட்டு இன்னும் தூக்கி போகிறோம்.
கம்மியாக போகுது போவா. எரியலை எரியலை மலம்.
நம்ம நல்லா இப்போ சிக்கனை வந்து 1 மணி நேரம் நல்லா வேக வச்சு இப்போ மறுபடியும் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஆ எடு.
நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம போட்ட மசாலா நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்துருச்சு பாருங்க. நல்லா சூப்பராக கட் பண்ணுங்க.
எடு.
நல்லா வெந்துருச்சுங்க.
நம்ம போட்ட மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே அந்த சாறு ஃபுல்லாக இறங்கி நல்லா வெந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் டைம் கிடைக்கக்குள்ள இந்த மாதிரி முழு சிக்கனை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். Thank you.